Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் கடந்த நான்கு மாதங்களை ஆசீர்வதித்து கிருபையாக இந்த ஐந்தாம் மாதத்தை கொடுத்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் விசேஷித்த மாதமாய், ஆசீர்வாத மாதமாய் கர்த்தர் இந்த மாதத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே கடந்த நான்கு மாதங்கள் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த மாதம் நமக்கு செய்ய போறதுக்காய் ஸ்தோத்தரிப்போம். ஆமென், அல்லேலூயா. மீண்டுமாக இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். கலாத்தியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அருமையான ஆ, வேத வார்த்தை சொல்லுகிறது, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளா இருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு ஒரு திருஷ்டாந்தமாக பேசுகிறார். ஆதி ஆகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலே ஒரு பஞ்ச சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது கர்த்தர் அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் பேசுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பஞ்சத்தின் சூழ்நிலையை மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நான்கு மாதங்களும் உங்கள் மத்தியிலே அநேக பஞ்சங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக ஆண்டுகளாக சில பற்றாக்குறைகள், பலவீனங்கள், போராட்டங்கள் மாறாமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய முடிவுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஈசாக்கு ஒரு முடிவெடுத்தான். பஞ்சத்திலே வாழ முடியாது என்று அந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு போக ஆரம்பித்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தேசத்தில் நீ வாசம் பண்ணு என்று சொல்லி. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது வாக்குத்தத்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். அந்த தேசத்திலே பஞ்சமா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்தார். பாருங்கள், அந்த தேசத்திலே விதை விதைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த விதை விதைக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாத, ஒரு ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்பி ஈசாக்கு விதை விதைக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வேலை, சம்பாத்தியம், குடும்பம், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம், உங்களுடைய கையின் பிரயாசம் எல்லாவற்றிலும் எந்தவித ஒத்தாசையும் ஒரு உதவியும் ஒரு சப்போர்ட்டும் இல்லாத நிலைமையிலும் கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறீர்களா என்று கேட்கிறார். நாலு மாதம் ஒருவேளை எந்த உதவியற்ற நிலைமை இருக்கலாம். இந்த ஐந்தாம் மாதத்துல இனி என்ன என்ற கேள்வி இருக்கலாம். இந்த ஐந்தாம் மாதம் கூட என்று சொல்லி ஒரு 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 நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை வெறுமையா திரும்பாது. அதை செய்து முடித்து விட்டே அது தேவனிடத்தில் திரும்பும். ஆகவே அவன் விதை விதைக்கிறது ஒரு பிரயாசத்தை குறிக்கிறது. நீங்களும் ஆண்டவரை நம்பி பிரயாசப்படுங்கள், ஆண்டவரை நம்பி ஜெபியுங்கள், ஆண்டவரை நம்பி காத்திருங்கள். அல்லேலூயா. நூறு மடங்கு பலன் பெற்றான். ஆசீர்வாதமாய் உங்களை மாற்றுவதற்கு நீங்கள் பிரயாசப்படுவது மாத்திரமல்ல, நம்பிக்கையோடு காத்திருங்கள். அந்த பஞ்ச தேசத்தை தேவன் ஈசாக்குக்காக ஆசீர்வாதமான தேசமாய் மாற்ற முடியுமானால் உங்கள் வாழ்க்கையிலும் நான்கு மாதம் இருந்த பஞ்சத்தை மாற்றி அமைக்க முடியும். நான்கு மாதம் இருந்த துக்கத்தை, நான்கு மாதம் இருந்த வியாதி, நான்கு மாதம் இருந்த பலவீனம், நான்கு மாதம் இருந்த வேதனை, போராட்டம், பற்றாக்குறைகள், எது எதெல்லாம் நாலு மாதம் உங்களை வேதனைப்படுத்தி எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. கீழ்ப்படியுங்கள். சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவனை நம்பியிருங்கள். தேவனை நம்பி கிரியை செய்யுங்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுடைய குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள், பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்கள், வேலை சம்பாத்தியம் சகலத்தையும் ஒப்புக் கொடுங்கள். வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நீர் இந்த நாளிலே ஈசாக்கை போல எங்களை வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாய் வைத்திருக்கிறீர். இந்த காலை வேளை ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் ஜெபிக்கிறோம். பஞ்சமா இருந்தாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீ சூழ்நிலையை மாற்றி கூட இருந்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீர். நாங்கள் கீழ்ப்படிவதற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில கூட ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும், உம்முடைய விடுதலை கிரியை செய்யட்டும். உம்முடைய ஆண்டவரே எல்லா விதத்திலும் சூழ்நிலைகளை மாற்றி ஆசீர்வதிக்கிற மேன்மை உண்டாகட்டும். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படட்டும். மனம் திரும்பாத ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலை சம்பாத்தியங்கள் கையின் பிரயாசங்களிலே ஆண்டவரே ஒரு மேன்மை ஆசீர்வாதம் நாலு மாதம் இல்லாத அளவுக்கு உண்டாகும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு நன்மை குறைபடாது நடத்தும் கர்த்தர் தாமே ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல இந்த மாசம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பார். தேவனை நம்பி இருப்போம்.